ஹாய், இது நம்ம Madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா, எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
காவல்துறை உங்கள் நண்பன், இது எந்த அளவுக்கு உண்மை?
பாதி உண்மை பாதி பொய் ப்ரோ.
பாதி உண்மை பாதி பொய்னா புரியலையே ப்ரோ.
மாதம் ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா கண்டுக்க மாட்றாங்க. மாதம் கடைசி ஆயிடுச்சுன்னா நம்மளை அந்த பிடிச்சி ஃபைன் போடுறது இந்த வேலையாக பார்க்குறாங்க. நம்ம ஒரு ஃப்ரீயாகவே போக முடியல. இவங்களுக்கு பயந்தே சுற்றி போக வேண்டியதுக்கு பெட்ரோல் காசு அதிகமாகுது.
கண்டிப்பாக உண்மை இல்லைங்க. அவங்க அவங்கெல்லாம் ஒரு ஆளுங்களா? ஆ, ஒரு விவசாயிகள்கிட்ட இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் மறைச்சி டெய்லி நூறுரூவா வேணும், அது வேணும், ஹெல்மெட் போடலன்னு வாங்குறானே. ஏதாவது ஒரு கார், இதே ஒரு அரசியல் காரு, அரசியல்வாதி காரு, இல்லை எங்கள் கா எங்கள் அட்வொகேட்டு இது வந்தாலே விட்டுறான். ஆனால் யாராவது கஷ்டப்பட்டு நூறுரூவா தான் அன்றைக்கி சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு போவான். அவன்கிட்ட போயிட்டு நூறுரூவா கொடு, ஹெல்மெட் போடல இப்படிலாம் வாங்குறான். அவன்லாம் நல்லவனா? எங்கள் நண்பன் நீங்கள் வேற சொல்கிறீங்களா? எங்களுக்கு என்றைக்குமே அவங்க நண்பனே கிடையாதுங்க.
அது நண்பனாக இருந்தாங்க ஒரு டயத்தில். இப்போ வந்து நண்பனாக இல்லையான்னு எங்களுக்கும் புரிய மாட்டுது, அவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது.
என்ன விஷயம்னால அப்படி சொல்கிறீங்க?
என்ன விஷயம்னா, ஒரு சில விஷயங்கள்ல அவங்க பொதுமக்களை ரொம்ப கடுமையாக க கண் இது பண்ணுறாங்க. ஏன்னா முத முன்னாடி வந்து அறிவுரை சொல்லுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. அது பிரகாரம் நம்மளும் பொதுமக்களும் நடந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து கண்டி கண்டிக்கிறேன்ற பேரில் ரொம்ப கடுமையாக மக்களை பொதுமக்களை ரொம்ப கண்டிஷன் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்களை கண்டாலே இப்போ மக்கள் பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப பயம்ன்றதை காட்டி அலர்ச்சியாக இருக்குது.
நான் இப்போல்லாம் உண்மைனே நினைக்கிறது இல்லைங்க.
உண்மைன்னு நினைக்கிறது இல்லையா? எதனால்?
ஆமாம், ஒரு இடத்துல ஒரு டீ கடையில் கூட நின்று நிற்க விட மாட்டேன்றாங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே கூட நிற்க விட மாட்டேறாங்க.
எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அது உண்மையாக இருக்கா உண்மையாக இருக்கிற மாதிரியே தெரில. அது
எதை வச்சுனே அப்படி சொல்கிறீங்க?
சில சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்க தாங்க செய்கிறாங்க. ஆனால் வந்து சில பேர் வந்து காவல்துறை பணிக்கு வந்துட்டோம்னா நம்ம நம்ம தான் மிகப்பெரிய ஆள், நம்ம அதிகாரம் வந்து டோட்டல் அதிகாரமும் நம்மள்ட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மக்களை வந்து நம்ம அடிமை மாரி நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க சில பேர்.
நம்மளோட நண்பனாக இருக்காங்க ஒரு சில விஷயத்தில், ஒரு சில விஷயத்தில் அவங்க சுயநலமாக தான் இருக்காங்க, பொதுநலமாக இல்லை.
எந்த மாதிரி விஷயம்?
காவல்துறை ஆமாம், ஒரு பப்ளிக்கில் ஒரு நியூசன்ஸாக இருக்குது, நம்ம அடித்து கொண்டு போய் போ போலீஸில் கொண்டு போய் ஒப்படைச்சோம்னா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக பேச மாட்டேன்றாங்க. ஒரு கேஸ் எழுதுனாலும் நம்ம சாட்சி வரோம் அப்படின்னாலுமே அவங்க காம்ப்ரமைஸ் தான் பண்ணுறாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணாங்கன்னா நீ கொண்டு வந்து பிடிச்சி தரே, நீ போலீஸா? பப்ளிக் உன் நண்பன் சொல்கிறீங்க, நம்ம வந்து பிடிச்சி தரோம், பிடிச்சி தந்தால் நீ என்ன பிடிச்சிட்டு வந்து போலீஸில் சொல்ல ஒப்படைச்சா நீ போலீஸா நீ அப்படின்னு நம்ம பக்கத்தே திரும்பி பேசுகிறாங்க. நம்ம பாதிக்கப்பட்டவங்கள கேட்கவே மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு தேவை என்ன? மணி.
யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபேவராக இருக்காங்க.
நீங்களும் பிடிக்க மாட்டேன்றீங்க, பிடிக்கிறவங்களையும் வந்துட்டு ஏற்றுக்க மாட்டேன்றீங்க. இது மட்டும்தான் காரணமா?
அது மட்டும் இல்லை, பாதி ஒரு நண்பன் மாதிரி தான். ஸோ மோஸ்ட்லி சில நேரம் காப்பாற்றி விட்றாங்க, சில நேரம் நம்மளே
எப்போ ப்ரோ உங்களை காப்பாற்றி விட்டாங்க? நீங்கள் காசு இல்லாத நேரம் காசு கொடுத்து உதவுனாங்களா?
அப்படி இல்லை ப்ரோ. சில நேரம் இப்போ ஒன்றாந்தேதி பிடிக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ பிடிக்கிறப்ப சார் என்ன சார் இப்படி இப்படின்னு சொல்லிட்டோன்னா சரி போடா அப்படின்னு விட்றாங்க. இதே மாத கடைசி ஆச்சுன்னா இருந்து மூவாயிரரூவா ஃபைனால் மூவாயிரரூவா கட்டிட்டு போ அப்படின்றாங்க. அப்போ அப்படின்றப்ப நம்ம கையில் எதுவும் இருக்காதுல்ல. அந்த டைம் அந்த மாதிரி நண்பன் நான் சொல்லவே இல்லையே, பாதி உண்மை பாதி பொய்ன்னு தானே சொன்னேன்.
நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறதா நண்பனா? அப்போ நண்பனா ஏற்றுக்க மாட்டீங்க.
ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காமையும் போகலாம்.
அவங்களும் நம்ம நண்பனா நினைக்கிறது இல்லை.
ஆ கட ஆனால் நாங்கள் நினைக்கிறதே இல்லை கண்டிப்பாக. நாங்கள்
ஆனால் அப்புறம் எதுக்கு ப்ரோ அவங்க வந்துட்டு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க? காவல்துறை வந்து உங்கள் நண்பன் தான், எந்த உதவினாலும் எங்கிட்ட எந்த டைம்னாலும் நீங்கள் கேளுங்க, ஹெல்ப் செய்ய நாங்கள் இருக்கோம், நீங்கள் தான் எங்கள் நண்பனை வந்து நினைக்க மாட்டேன்றீங்க அப்போல்லாம் அவங்க தான் சொல்கிறாங்க.
ஆமாம், அப்போ தான் வந்து நம்ம தானே அவங்களுக்கு காசு கொடுக்குறோம். காசு கொடுத்து உதவுறோம் தானே நண்பன். அதனால தான் நம்மளை நண்பன் சொல்கிறாங்க.
வேறு என்ன ரீசன்லாம் ப்ரோ இருக்குது?
வேறு என்ன ரீசன்னா,
பெரியவங்க பேச்சு மட்டும்தான் சாதகமாக இருக்காங்களே, அந்த கீழ் மட்டத்தில் உள்ள பொதுமக்களுக்கு சாதகமாக இல்லை அவங்க.
அப்போ வந்துட்டு காவல்துறை வந்துட்டு பணம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அவங்க நண்பனாக இருக்காங்க, இந்த மாதிரி ஏழை குடிமகன்லாம் வந்துட்டு அவங்க எதிரியாக தான் இருக்காங்கன்னு சொல்லி அண்ணனோட கருத்து தெரிவிக்கிறார். உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்கா காவல்துறையினால்?
ஆமாம், என்னோடய லைஃப்லேயும் நடந்திருக்கு. ஒரு சவாரி நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கூட்டமான இடம் தான் அது. பார்ட்டிக்காரவங்க நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினா நாங்கள் வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி தான் நிப்பாட்டுறோம். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த ஒரு அதிகாரி வந்து டப்புன்னு என்னை பிடிச்சி அடிச்சிட்டாப்புல. என்ன சார் இப்படி பேசிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க அப்படின்னா, போடா அங்கிட்டு போய் ஏற்றுறா அப்படின்னு சொல்கிறாப்புல. இது வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து அடிக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து அவங்களுக்கு யார் கொடுத்துருக்காங்கன்னு தான் தெரில. அது
உங்களோட கருத்து வந்து அவங்க நண்பன் இல்லை.
அது வந்து நண்பன் இல்லை ஜி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் அந்த மாதிரி நண்பனாக இருக்கிற மாதிரி தெரில எங்களுக்கு.
அப்போ அவங்க சும்மா வாய் வார்த்தையாக மட்டும்தான் காவல்துறை உங்கள் நண்பன், நீங்கள் தான் எங்கிட்ட உதவி கேட்கணும், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய வந்து நண்பனாக காத்துக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க சும்மா பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, நம்ம வந்து நண்பனாக இருக்கணும், நம்ம உதவி கேட்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம தான் போய் அவங்கள்ட்ட கேட்குறோம். அவங்களா வந்து நம்மள்ட்ட எதுவும் கேட்குறது கிடையாது. நம்மளா அவங்க கேட்டாலுமே எத்தனை பேர் அப்படி வந்து இறங்கி வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்ய காத்திருக்காங்க. நம்மள்ட்ட இருக்கிற பாதி பேர் பிடுங்கிட்டு தானே வர்றாங்க. அதுலேருந்து
இப்போ மெஜாரிட்டியான போலீஸ் வந்துட்டு நண்பனாக இல்லை தமிழகத்தை பொறுத்தவரை, தமிழக மக்களுக்கு.
நூறு சதவீதம்னு பார்த்தோம்னா அதில் முப்பது சதவீதம் தெரிஞ்சு நண்பனாகவும் நேர்மையாகவும் இருக்காங்க.
மிச்சம் எழுபது சதவீதம் வந்து நண்பனாக இல்லை.
இல்லை, கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் அவங்களும் பாவம் தாங்க. சில டைம்லலாம் வந்து வெயிலே நிற்கிறானுங்க, கஷ்டப்படுறானுங்க. ஒரு சிஎம் வரணும்னா அவ்வளோ நேரம் ரோட்லேயே இந்த அடிக்கிற வெயிலில் நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களும் பாவம் தான், நண்பனாக கூட ஏற்றுக்கலாம்.
அப்புறம் மொதல் நண்பனாகவே ஏற்றுக்க முடியாது நீங்கள்.
இல்லை, பொதுவாக சொல்கிறேன், இந்த காசு விஷயத்தில் சில சில பேர்லாம் இருக்காங்க அடித்து. இப்போ நிறையா ரீசெண்ட் இன்சிடென்ட்ஸ் தான் நடந்திருக்கு. ரோட்டில் வந்து ஒருத்தர் அடித்து அவங்க ஒய்ஃப் கூட கர்ப்பமாக இருக்கவங்களாம் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் சில சில போலீஸ்காரங்களாம் பார்க்கும்போது கோவம் வருது. அது என்ன எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு கோவம் வரும். அதெல்லாம்
அதாவது கெட்ட போலீஸும் இருக்காங்க, நல்ல போலீஸும் இருக்காங்க.
நல்ல போலீஸும் இருக்காங்க.
அண்ணா விடுங்க, ஒழுங்கா விடுங்க. அண்ணா சி அறிவே பையன். ஐயோ பைக்கெல்லாம். அண்ணா வண்டியெல்லாம் உடைக்காதீங்க. அண்ணா வண்டியெல்லாம் உடைக்காதீங்க. வண்டியெல்லாம் எதுக்கு உடைக்கிறீங்க?
மயக்கம் போட்டிருக்காங்க.